ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து tntet, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு 2025க்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க பாருங்கள். டேட் 11/8/2025, இன்னைக்கு தான் வெளியிட்டிருக்காங்க. டீச்சர் அந்த நோட்டிஃபிகேஷன் விரிவாக நம்ம பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போய். Tamil Nadu teacher eligible test TNTET 2025 notification. Applications are invited from the eligible candidates, அதாவது தகுதியானவர்களிருந்து ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு விண்ணப்பங்கள் வருகின்றன. தாள் 1 தாள் 2ன்னு நடக்கும். தாள் 1க்கு டிடிஎட் முடித்தவங்களும் தாள் 2க்கு பிஎட் முடித்தவங்களும் டெட்டு நம்ம அப்பியர் பண்ணலாம். அது என்னென்ன குவாலிஃபிகேஷனுங்களை பார்க்கலாமா? என்ன டேட்டில் வந்துச்சுன்னா 23 ஆகஸ்ட் 2010, 29 ஜூலை 2011, 28 June 2018. Lay down the minimum qualification for a person to be eligible for appointment as a teacher in classes 1 to 8. ஆசிரியர் தேர்வு கட்டாயம் வச்சுருக்காங்க. அதுபடி இந்த நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க பாருங்கள். இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்க்கலாம். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் 11/8/2025, இன்னைக்கு டேட் தான். Commencement of submission of online application இன்னைக்கு தான் 11/8/2025. Last date of submission application 8/9/2020, அதாவது செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு. எடிட் ஆப்ஷன் மற்ற ஏதாவது குறை இருந்துச்சு எடிட் பண்ணுறக்கூடிய ஆப்ஷன் வந்து 9/9 வந்து 11 3 நாள் கொடுத்துருக்காங்க. 9, 10, 11 செப்டம்பர் மாதம் கொடுத்துருக்காங்க. டேட்டா வைக்க தான் முக்கியம் வந்து டென்டேட்டிவ், உறுதி இல்லை, மாறக்கூடியன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பேப்பர் 1க்கு வந்து 1/11, நவம்பர் 1. பேப்பர் 2க்கு வந்து நவம்பர் 2, 2 நாள் கொடுத்துருக்காங்க. பேப்பர் 1க்கு வந்து நவம்பர் 1, பேப்பர் 2க்கு வந்து நவம்பர் 2 கொடுத்துருக்காங்க. மாறுபட்ட கொடுத்துருக்காங்க. அடுத்து age, minimum age and education qualification. Age வந்து மினிமம் ஏஜ் வந்து 18 இயர்ஸ், மேக்ஸிமம் ஏஜ் வந்து நோ ஏஜ் லிமிட். அடுத்து தமிழ்நாடு டீச்சர் டெஸ்ட்டு பேப்பர் 1க்கு வந்து கிளாஸஸ் 1 to 5 எடுக்கிறதுக்காக பேப்பர் 1 வைக்கிறாங்க. அதுக்கு என்ன qualification, higher secondary with DTEd படித்தவங்க அப்ளை பண்ணலாம். இது higher secondary 2 year elementary education by DTEd படித்தவங்க, பிஇஎட் படித்தவங்க, அப்படி நிறையா கொடுத்துருக்காங்க. நாலஞ்சு படிப்பு கொடுத்துருக்காங்க, அதை நம்ம நோட் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள் பேப்பர் 2. பேப்பர் 2க்கு வந்து graduate teacher subject Tamil, English and other than Tamil English language படித்தவங்க பேப்பர் 2 எழுதலாம். அதுக்கு டிகிரி பாஸ் பண்ணி பிஎட் முடிச்சிருக்கணும். தகுதி தேர்வு பாஸ் பண்ணால் தான் இப்போ நம்ம வந்து ஆசிரியர் ஆக முடியும். தகுதி தேர்வு மட்டும் இல்லை, அதுக்கடுத்து ஒரு நியமன தேர்வு வைக்காங்க. அது எழுதுனா தான் நம்ம இப்போ ஆசிரியர் வேலைக்கு தகுதி என்று சொல்லப்படுகிறது. அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம்? Nature of content of TNTET மொத்தம் 150 கொஸ்டின் இருக்கும். நம்பர் ஆஃப் கொஸ்டின் 150, duration of exam 3 hours, OMR based examination. அது சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பிடிஹெச் வந்து 30 மார்க்கு. பேப்பர் 1க்கு வந்து லாங்குவேஜ் தமிழுக்கு 30, இங்கிலீஷ்க்கு 30, மேத்தமெட்டிக்ஸ் 30, என்விரான்மெண்டல் ஸ்டடீஸுக்கு ஒரு 30, மொத்தம் 150. இது பாஸ் மார்க் வந்து அதே தான் பேப்பர் 2க்கு பாருங்கள். சைல்டு டெவலப்மெண்ட் பிடிஏஜிக்கு வந்து 30 மார்க்கு, லாங்குவேஜ் தமிழுக்கு 30, இங்கிலீஷ்க்கு 30, மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ் டீச்சருக்கு 60 மார்க்கு, சோசியல் சயின்ஸ் இருந்தால் சோசியல் சயின்ஸு, எனி அதர் சப்ஜெக்ட் இருந்தால் எனி அதர் சப்ஜெக்ட் 60 மார்க்கு. அது அப்புறம் பார்க்கலாம் நம்ம. அடுத்து பாருங்கள், கேட்டகரி ஜென்ரலாக இருந்தால் 90 மார்க் எடுத்திருக்கணும். எம்பிசி, டிஎன்சி, எஸ்சிஏ, எஸ்சியாக இருந்தால் 82 மார்க் எடுத்திருக்கணும். எஸ்சி, எஸ்டியாக இருந்தால் 60 மார்க்கு குவாலிஃபைங் மார்க்காக வச்சுருக்காங்க. நம்ம மேக்ஸிமம் 90, 82, 60 மார்க் எடுத்தால் tntet qualify ஆகிடலாம். இதுதான் இன்றைக்கி வந்திருக்க அறிவிப்பு. அனைவரும் tntet எக்ஸாமுக்கு தயார் செய்து அனைவரும் ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி அடைவதற்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.